உரிமை கிடையாது, சொல்லவும் கூடாது. நான் அப்பொழுதும் சொல்கிறேன், இப்பொழுதும் சொல்கிறேன், ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, அது உனக்கும் நல்லது, உன்னை சுற்றி இருக்கிறாங்கள சில பேர், சில கூட்டம், அவர்களுக்கு நல்லது. அவர்களுக்கு அந்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும், பதவியெல்லாம் கிடைக்கும். பொறுப்புகள் தான் கிடைக்குமே தவிர பதவிகள், எம்எல்ஏ பதவி, எம்பி பதவியெல்லாம் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது அவங்களுக்கு. ஏன்னா அது வந்து ஒரு போலியான அமைப்பாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். ஆனாலும் என்னுடைய வளர்ப்பு சரியாக இருந்தது, இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டுமானால் உடனடியாக நீங்கள் ஒரு வாரத்தில் எத்தனை பேர் சேரணும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு? இருபது பேரா, நாற்பது பேரா?
இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு பேர்.
இருபத்தி ஒரு பேர். இருபத்தி ஒரு பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கட்சி, பிரமாதமாகவும் இருக்கும், பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அதுதான் நல்லது. இது முதல்ல மூணு தடவை சொல்லியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஆறு மாதத்தில், ஆறு எட்டு மாதத்தில் நடந்த சண்டையில் மூணு தடவை சொல்லியிருக்கேன், நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன் உங்கள் முன்னால். அதனால் இனிமேல் இந்த கொடியை ப பயன்படுத்தின்னு, பேரை பயன்படுத்தின்னு, என்னுடைய பேரையும் பயன்படுத்தின்னு, இனிஷியல் வேணால் போட்டுக்கலாம். ஆர் அன்புமணி இதை போட்டுடலாம். அது ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, ஆட்சேபணம் இருக்க முடியாது. அதனால் எத்தனை தமிழ்நாட்டில், இந்திய அளவில் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள் ரெண்டுபட்டு மூணு மூணாகி நாலாக கூட ஆகியிருக்குது. ஆனால் ஒரு தனி அதெல்லாம் வந்து எல்லாம் குரூப்பாக சேர்ந்து குழுவாக சேர்ந்து ஆரம்பித்த கட்சிகள். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பினால் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று தண்ணி வண்டி இல்லாமல், ராத்திரி பகல் இல்லாமல், காடு மேடு மேடு பள்ளம்.